ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நள்ளிரவில் முக்கிய புள்ளியோட வெறும் உள்ளாடை. உள்ளாடை அப்படின்னா வந்து டவுசர்லாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கும் உள்ளே போடக்கூடிய உள்ளாடை, மேலே வந்து ஜாக்கெட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கும் உள்ளே போடக்கூடிய உள்ளாடை. ஸோ இந்த ரெண்டு உள்ளாடையில் ஒரு ஸ்விம் சூட்னே வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு உள்ளாடையில் நைட்டு ஃபுல்லாக அலங்கோலமான ஒரு நிலையில் கிடந்திருக்காரு. ஸோ அந்த இளம் சிட்டுடைய இந்த விஷயம் காரி துப்புற வகையில் இருக்குது. என்ன ஏது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திரையுலகில் தற்போது அதிகரிச்சுட்டு வரக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அது போலவே திரை வட்டாரத்தில் பெருகி வரக்கூடிய நைட் பார்ட்டிகளில் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களும் வந்து நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நைட் பார்ட்டிலாம் இந்த இளம் சிட்டு நடிகையோடைய விவகாரம் பூதாகரமாக மாறி இருக்குது. ஸோ திரையுலகில் நட்சத்திரங்கள் மத்தியில் இரவு பார்ட்டி அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா மாறி வந்துடுச்சு இல்லையா? ஸோ இந்த பார்ட்டிகளை நடிகைகள் மட்டும் இல்லாமல் நடிகர்கள் தருவது, அந்த பார்ட்டிகளுக்கு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய, சினிமா வட்டாரத்தில் இல்லாதவங்களும் சரி இருக்கிறவங்களும் சரி, நடிகர் நடிகைகள் எல்லாருமே வந்து கூப்பிடுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சமான ஒரு விஷயம். ஸோ இந்த பார்ட்டிகளில் தான் பெருசாக வந்து ஒரு சில நடிகர்கள், ஒரு சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி பார்ட்டிகளை வச்சு தன்னுடைய ஹீரோயின்ஸை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கும் பொருந்தும். ஸோ இந்த மாதிரி இடத்துல ஹீரோயின்ஸை சில பேர் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது போன்ற பார்ட்டிகளில் மது மட்டும் இல்லாமல், மது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். மது மட்டும் இல்லாமல் மாது மட்டும் இல்லாமல், மாதுன்னா என்னென்னு புரியுது இல்லையா? ஸோ மாது மட்டும் இல்லாமல் அந்த இலை வகைகள் பெரிய அளவு வந்து அங்கே அந்த தண்ணி மாதிரி ஓடும். ஸோ அந்த வரிசையில் நள்ளிரவில் முக்கிய புள்ளியோட இந்த இளம் நடிகை குறித்து இணையத்தில் வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அப்படி அந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சினிமா இண்டஸ்ட்ரி முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போது ஏகப்பட்ட காம்படிஷன். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்குன்னு சொல்லி பல இளம் நடிகைகள் சினிமாக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நிலை தான் இருக்குது இப்போது. ஸோ இப்போது வந்து நான் ஒரு 5 படம் நடிச்சிட்டேன், ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிட்டேன், இனிமேல் நிறைய படங்கள் வரும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் வந்து இந்த நடிகை இருக்காங்க. தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்தி கொள்ள மேலும் சினிமா வாய்ப்புகளை வாங்குறதுக்கு எல்லை மீறுறாங்க. அந்த மாதிரியான அவலங்கள் சர்வசாதாரணமாக நிகழ்ந்துட்டுருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த நடிகை வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த இளம் சிட்டு எல்லா கூத்துக்கும் வந்து அடிக்கிறதுக்கும் தயாராகிட்டாங்க. அப்படி தான் தயாரான அந்த சிட்டு முக்கிய புள்ளி ஒருவரோட நைட் பார்ட்டியில் ஆட்டம் போடுறதுக்கு போயிருக்காரு. ஸோ திரும்பும்போது காரில் வெறும் உள்ளாடையோடு வந்து கும்மாளம் போட்டுட்டு, அதாவது அடி அடின்னு அடித்து விட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸு போடக்கூட தெம்பு இல்லாமல் தூக்கி போட்டிருக்கிறாங்க காரில். அந்த காரில் வந்து அப்படியே வந்து இறங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து போதை தலைக்கேறி யார் என்ன பண்ணாங்க அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு இந்த நடிகை அந்த அளவுக்கு குத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து பேசப்படுது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு ஏன் அப்படின்னு பார்த்தா, இந்த நடிகை ஓரளவுக்கு தெரிஞ்ச நடிகை தான், ஃபேமஸான நடிகையும் தான். இருந்தாலுமே தன்னுடைய பட வாய்ப்புக்காக இந்த அளவுக்கு இறங்கி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு அந்த ப்ரொடியூசர்கிட்டையும் அந்த நடிகர்கள் சில பேர்கிட்டையும் ஒரு கான்ட்ராக்ட் போட்டு அவங்களுக்கான பட வாய்ப்புகள் கிடைக்கும். இது வந்து தெலுங்கு வட்டாரத்தில் நடந்த ஒரு விஷயம். இந்த அம்மணி மலையாளத்தை சேர்ந்த அம்மணியாக இருந்தாலும் தெலுங்கு வட்டாரத்தில் தான் ஃபேமஸாக இருக்காங்க. ஸோ இதனாலேயே அடுத்த 2-3 வருஷத்துக்கு நிறைய படங்கள் வந்து கைவசம் இந்த மாதிரி வந்து நடிகை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதனை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் அந்த இளம் சிட்டு நடிகையோட வந்து உன்னுடைய சைஸ் என்ன, அந்த ஆள் வயசு என்ன அப்படின்னு சொல்லி விளாசிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் ரசிகர்கள் சினிமா வாய்ப்புக்காக இப்படியா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து சர்வசாதாரண மப்பு அப்படின்னு சொல்லி இந்த நடிகையை வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நடிகையை வந்து நூடுல்ஸ் மண்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யார் அந்த நடிகை அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா, மலையாளத்து பைங்கிளி. ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அதில் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பேசலாம்.